ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அப்பாவுக்கு ஷூ எடுக்க வந்திருக்கோம். அப்பா ஷூ எடுத்து கையில் வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு பிடிச்ச ஷூ தான் எடுக்க போகிறாங்க. எடுக்கலாமா வேணாமா டவுட்டு தான். வீட்டில் எங்கள் அப்பா எடுக்கலான்னு இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனசு மாறிட்டாங்க. ஒரு ஷூ வாங்குறதுக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டோம். எங்கள் அப்பா ரொம்ப யோசிக்கிறாரு. எங்கள் அப்பா எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்காக எல்லாத்தையும் பண்ணுவார். எடுக்கவே எடுக்க அவரே யோசிக்கிறாரு. இப்போ எங்கள் அப்பா நிறையா சம்பாதிப்பார். இருந்தாலும் எல்லாத்தையும் குழந்தைக்காக அம்மாவுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறாரு, விட்டு கொடுத்து. ஷூ எடுத்து பார்க்குறாங்க என்ன நல்லா இருக்கான்னு. வாங்க கொஞ்சம் பக்கத்தில் போகலாம் வாங்க. சரி இங்கே இருப்போம். ஷூவை பற்றி அப்பா என்னன்னு ஒழுங்காக கேட்டுட்டு வரட்டும். எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்காக எதையும் செஞ்சுக்க மாட்டார், எல்லாத்தையும் எங்களுக்காகவே செய்வார். அதனால தான் நாங்களாம் கம்பல் பண்ணி அப்பாவை கூட்டிகிட்டு வந்தோம். நான் அப்பா கூப்பிட்றாரு, வாங்க போகலாம்.
ஏழுதாங்கிறாங்க, ரொம்ப சைஸாக இருக்கு.
அப்பா ஷூவை போட்டு பார்க்குறாங்க, கரெக்டாக இருக்கான்னு. கொஞ்சம் போட முடியலன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அப்பா பெரிய சைஸாக எடுத்துக்கலாம். எங்கள் அப்பா செப்பலை எங்கள் அப்பா ஷூ எடுக்கிறதுனால என் தம்பி ஷூ வேணும்னு சொல்லி அழுகுறான்.
இந்த கொண்டே நாளைக்கு ஸ்கூலில் சேர்த்துட்டு விடுறோம்.
என் தம்பி கண்ணாடி எங்கே மாட்டிட்டு இருக்கான்னு பாருங்க, வயிற்றுல மாட்டிட்டு இருக்கான்.
ஓ,
கரெக்டாக இருக்காப்பா?
டைட்டாக இருக்கு.
டைட்டாக. கடையில் நிறைய ஷூ மாடல் மாடலாக இருக்குது. கரூருக்கு வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கரூரில் வந்து டன்சிகே டாட்டா ப்ராடக்ட் ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. இங்கே வந்து வெரைட்டி வெரைட்டி கலெக்ஷனாக இருக்குது. இந்த கடை பேர் வந்து என்னமோ, இந்த கடை பேர் வந்து பாட்டா. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கான நல்ல ஷூலாம் இங்கே இருக்கும். ஆனால்
இருக்க கடுப்பில் இது என்ன
அப்பா ஷூ டைட்டாக இருக்குது, கொஞ்சம் லூஸாக இருக்குது. ஃபிட்டாக வேணும் அப்பாவுக்கு. ஃபிட்டாக இருக்குமான்னு தெரியல. என் தம்பி தான் சொல்கிறான், அதான் என் தம்பி சொன்னான். கரெக்டாக இருக்கா?
ஃப்ரீயாக
அம்மா அது ஏதாவது சொல்ல போகிறாங்கம்மா உங்கள் வீடியோ. அவங்க வந்தோம். அப்பாவுக்கு செப்பல் ஷூ எடுக்கிறதுக்குள்ளேயே இப்போ வந்து மணி 7:30. அப்பாவுக்கு செப்பலை ஷூ எடுக்கவே மணி 9 ஆயிரம். ஷூ அப்பா போட்டு பார்க்குறான். இப்போ தான் ரைட் கால் ஷூ அப்போ தான் போடுறாங்க.
அப்பா வந்து ஷூ எடுத்தாங்க. டோட்டல் பண்ணுவோம் ப்ரைஸ். அப்பா இப்போ மறுபடியும் சாக்ஸ் கேட்டாங்க. சாக்ஸ் வந்து பிளாக் கலர் சாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் அப்பா ஷூ எடுக்கிறாங்க.
இருக்கிறான்டா.
என் தம்பி பாருங்க, என் தம்பி வித்தியாசமான மனுஷன் ஃப்ரெண்ட்ஸ். மண்டையெல்லாம் கண்ணாடி போடுறேன், வயிற்றுல கண்ணாடி போடுறேன், எங்கெங்க கண்ணாடி போடணும்னு தெரியாமல் கண்ணாடி போடுறேன். கண்ணாடி போட்டு வாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துடுறேன்.
ஏ, அதுக்கு ஷூ பாலிஷ்டா, உனக்கு எதுக்குடா அது?
ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு. கடை ஓனர் வந்து இதை பேக் பண்ண போகிறார். Blue colour carry bag, black colour socks. அடுத்து ஷூ எடுத்து உள்ளே வைக்க போகிறேன். ஒரு வழியாக 9 மணி ஆகும்னு நினச்சோம், டக்குன்னு எடுத்தாச்சு.
நான் இந்த செருப்பு தான் எடுக்கணும்னு நினைச்சேன் jaimugi.
அவ்வளோதான், இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். அடுத்த கடை எதுன்னு தெரில, வாங்க பார்க்கலாம். எப்படி சேட்டைக்கார பையன் எங்கள் அப்பா கூட போகிறாங்க பாருங்க. நான் ஃபஸ்ட்டு செல்ல பையனாக இருந்தேன். செல்ல பையனாக என்னை வளர்த்தாங்க. இப்போ எனக்கு அடுத்து என் தம்பி வந்துட்டான். அவன் தான் எல்லாம் அங்கே நல்லா பார்த்துப்பாங்க. நான் என்னையும் பார்த்துப்பாங்க, இருந்தாலும் அவனுக்கு தான் ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை பேர் வந்து மாடர்ன் ஃபுட்வேர் பாட்டா. ஒரு வழியாக நம்ம வெற்றிகரமாக ஷூவை வாங்கி முடிச்சாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு தெரில, வண்டியில் போயிட்டுருக்கோம், நேராக போயிட்டுருக்கோம். தீபா சில்க்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். சார் எங்கள் பிடி சார் காமிங்க. போகிற வழியே எங்கள் பிடி சாரை வேறு பார்த்தாச்சு. அடுத்து ஸ்கூலுக்கு போய் என்ன சொல்ல போகிறான்னு தெரில. அப்படியே கோச் மட்டும் கம்பீரமாக இருந்தார். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. கேட்டால் வேறு சொல்லல, அதான் எங்கே போகிறேன்னே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏதோ சர்ப்ரைஸாக இருக்குமோ, வாங்க பார்ப்போம். அடுத்து ஒரு குட்டி கடைக்கு வந்திருக்கோம்.
ஏய், வாட்டர் கேனை போய் வாங்குங்கன்னா நீ
எனக்கு ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டில் வாங்க.
நான் ஃபர்ஸ்ட் சுமதி ஸ்வீட்டுக்குள்ள வந்தோடனே தம்பி கேட்டான்னு சொல்லி பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் ஆர்டர் பண்ணிட்டோம். தம்பி விரும்பி சாப்பிட்றான். நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பாதி சாப்பிட்டேன். அடுத்து என்னென்ன கேட்க போறான்னு தெரியல. இந்த ரேட் அதிகமா இருக்கும், ஆனால் குவாலிட்டி செம்மையா இருக்கும். நல்லாதான் இருக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக். தம்பி நல்லா இருக்கா? தம்பி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். தம்பி ஒரு தாட்டி நல்லா இருக்குன்னு சொன்னானா, அதுக்கப்புறம் எங்க அம்மாவா இருந்தாலும் சரி அப்பாவா இருந்தாலும் சரி எவ்வளவு நேரம் எனக்கு முன்னாடியே என் தம்பி முழுசா சாப்பிட்டேன். எப்பயுமே நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன், நீங்க என் தம்பி ஃபர்ஸ்டா சாப்பிட்டேன். எப்படி வெளுத்து கட்டுறேன் பாருங்க. வேற ஹாய் சொல்றியா?
வீட்டுக்குள்ள என் தம்பி ரொம்ப சேட்டை பண்ணுவான். ஆனா வெளியே வந்தா அப்படியே எப்படி சொல்றது, கொஞ்சம் அமைதியா இருப்பான். வெளியில வந்தா ரொம்பவே அமைதியா இருப்பான். அது மட்டும் அமைதியா சாப்பிடுறேன் பாருங்க. ஆன் பண்ணிட்டீங்களா? என் தம்பி தான் நான் ஃபர்ஸ்டா சாப்பிடணும்னு நினைச்சேன். ஆனா நான் ஃபர்ஸ்டா சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரோஸ் மில்க் கேட்டிருக்கேன். ரோஸ் மில்க் வந்துருச்சு. இன்னும் என்ன என்ன ஆர்டர் பண்ண போறேன்னு தெரியல. அவ்வளோ நான் சாப்பிட்டேன். ஃபர்ஸ்டா சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா கடையிலேயே இருக்காங்க. எங்க அம்மா மட்டும் தான் வீட்லயே சும்மா சமைச்சிட்டு இருக்காங்க. மற்ற எல்லாரும் கடையிலேயே இருக்காங்க. நாங்க இப்ப அந்த ரோஸ் மில்க் ஓபன் பண்ணுவோம். நல்லாதான் இருக்கு. அடுத்து ஒரு ஸ்ட்ராவை போட்டுடலாம். இந்த தட்டை ஓரமா வச்சிடலாம். என் தம்பி சாப்பிட்டு முடிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்னா குடிக்கலாம். எல்லாம் அழுவேன் என் தம்பி. டக்குன்னு சாப்பிட்றான். அப்புறம் அழுதானா அம்மா என்னையெல்லாம் திட்டுவாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்குங்க. ரொம்ப கூட்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுல யாருமே சமைக்க மாட்டாங்க. எல்லாரும் கடைக்கு தான் வந்து சாப்பிடுவாங்க. எங்க அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வீட்லயே சமைச்சு கொடுக்குறாங்க. ஆனா வீட்டுல சாப்பிடுறது ரொம்ப நல்லது. வீட்டு சாப்பாட்டை யாரும் அவாய்ட் பண்ணிடாதீங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்களாலே சாப்பிட முடியல. கொஞ்சம் சாப்பிட்டோம்னே வயிறு ரொம்பிடுச்சு. நீங்க நினைப்பீங்க ஏன் ஒண்ணு சாப்பிட்றீங்க, ஒண்ணு மட்டும் வாங்கிருக்கீங்க. ஏன்னா என் தம்பி வேஸ்ட் பண்ணிடுவான். இது வேணும்னு சொல்லுவான், ஆனா வேஸ்ட் பண்ணிடுவான். அதனாலதான் என்னாலே இதை குடிக்க முடியல. அது என் தம்பி எப்படி குடிக்க போறான்னு தெரியல. அதனாலதான் ஒண்ணு வாங்கியிருக்கோம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம முடிச்சுக்கலாம். தம்பி குடிச்சிட்டு இருக்கான் ரோஸ் மில்க. அவன் வேணுங்கிறத வாங்கிட்டோம். ஆனா எங்க அப்பா வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கான்.